இஸ்லாமியரும் இந்துக்களும் ஒன்னா வாழ முடியாது அப்படிங்கிற பரப்புரை தீவிரமாக கையில் எடுக்கப்பட்டது. அதன் காரணமாக உருவானதுதான் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், IUML. அதை ஆரம்பிச்சு அதுக்கு தலைமை வகித்தது வந்து ஜின்னா. இதை பலரும் பாராட்டினாங்க. நீங்க ஹிஸ்டரியை கொஞ்சம் நல்லா படிச்சு பாருங்க. நான் அடிக்கடி திருப்பி நான் இதை அந்த ஒரு அந்த சென்டென்ஸ் மட்டும் சொல்லிடுறேன். If you forget history you will lose your geography. அதான் நடந்துகிட்டு இருக்கு ஆக்சுவலா. சரித்திர ஆதாரம் இருக்கிறது என்ன அப்படின்னா, பிரிவினைவாதத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. பாகிஸ்தான் இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு, மற்றவர்களுக்கு தனி நாடு. இந்த மற்றவர்கள் அப்படிங்கிறத வந்து இந்துக்கள் இருக்காங்க, இங்கிருந்து நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு போகாத இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இஸ்லாமியர்கள் எல்லாம் அங்க போயிடுவாங்கன்ற ஒரு நினைப்புலையும் முடிவுலையும் உருவாக்கப்பட்ட நாடு. ஆனா பல பேர் போகல, இங்கே இருந்துட்டாங்க. இதற்கான காரணங்கள்லாம் எல்லாரும் கேட்கிறாங்க, ஏன் அவங்க போகல, இப்ப ஏன் அவங்கள போக சொல்லக்கூடாது? இப்ப போக சொல்ல முடியாது, ஏன்னா சட்டம் அதற்கு வழி இல்லை, சட்டத்தில் வழி இல்லை. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், புத்தர்கள், ஜைனர்கள் எல்லாரும் இருக்காங்க இங்க. எந்தெந்த இடத்துல இருந்தெல்லாம் தெரியுமா எங்களுக்கு தனி நாடு வேணும், நாங்க அங்க போயிடுறோம், எங்களை விட்டுடுங்க அப்படின்னு சொன்னது வந்து தெற்குல கடைசியா இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளால இருந்து நார்த் வரைக்கும், பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ், மெயினா உத்தரப்பிரதேஷ், பீகார், அதே மாதிரி கிழக்குல அசாம், அதே மாதிரி இந்த பக்கம் பாம்பே, குஜராத், மகாராஷ்டிரா, எல்லா இடத்துல இருந்தும் எங்களுக்கு தனி நாடு, எங்களோட சேர்ந்து வாழ முடியாது. எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. தனி நாடு வேணும்னா சரி கொடுத்தாச்சு, போயிடு. யார் யாரெல்லாம் இதுல வந்து கவிதையெல்லாம் எழுதியிருக்காங்க, நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஷபானா ஆஸ்மி இருக்காங்க இல்லையா, ஆக்ட்ரஸ், ஹிந்தி படத்துல நடிக்கிறவங்க, அவருடைய அப்பா வந்து தனி நாடு வேணுங்கிறதுக்காக கவிதை எழுதியிருக்காரு. ஜாவேத் அக்தர் அவருடைய அப்பா கவிதை எழுதியிருக்காரு. பல பேர் இந்த மாதிரி கவிதையெல்லாம் எழுதியிருக்காங்க. எங்களை விட்டுடுங்க, எங்களுக்கு முக்கியம், மிக மிக அவசியம், பிரிச்சிடுங்க அப்படின்னு. அதுல யாருமே அந்த மாதிரி கவிதை எழுதி மக்களை வந்து மயக்கினவங்க யாருமே வந்து பாகிஸ்தானுக்கு போகல. போனவங்களும் ஒரு வாரத்துல திரும்பி வந்தாங்க, டைம் கொடுத்துருந்தாங்க, இப்போ பிடிக்காட்டி திரும்பி வந்துருங்கிற மாதிரி. ஆனா அங்க இருந்த இந்தியர்கள் பல பேர் அங்கே இருந்தாங்க. ஆனா அவங்க வரந்த பாப்புலேஷன் குறைஞ்சிருச்சு. அதெல்லாம் தனி ஹிஸ்டரி, அதை விட்டுடுவோம் நம்ம இப்போதைக்கு, அது வேண்டாம். ஸோ இங்கே தனக்கு தனி நாடு வேணும், நாங்க போயே தீருவோம்னு சொன்னவங்க பல பேர் இங்கே தங்குனதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, முக்கியமா ஒரே காரணம் வந்து இப்போ ராஜா ஆஃப் மெஹமூதாபாத்தோ இல்ல இந்த மன்சூர் அலிகானுடைய அப்பாவோ அவருடைய தாத்தாவோ இஃப்திகார் அலி கான், இவங்கெல்லாம் ஏன் பாகிஸ்தான்? ஒரு பிரதர் அங்க போனாரு, அவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் ஏன் போல அப்படின்னா மிகப்பெரிய சொத்து, அது கைவிட்டு போயிடும். முக்கியமான பாயிண்ட் அதுதான். அதுக்கப்புறம் அரசாங்கம் கொடுத்துட்டு வந்திருக்கிற பண உதவி, அந்த காலத்துல 60 வருஷத்துக்கு முன்னாடி 25 லட்சம் 30 லட்சம் வருஷத்துக்குன்னா சாதாரண பணம் கிடையாது. அது விட்டுட்டு போக மனசு இல்லை. இதை தவிர மிக மிக முக்கியமான காரணமாக பல சரித்திர வல்லுநர்கள் ஆராய்ச்சியாளர்களால் சொல்லப்படுவது என்ன என்றால், இந்திய அரசுக்குள்ள உள்ள நுழைஞ்சு தங்களுடைய ஆதிக்கத்தை நிறுவனம் அப்படிங்கிறது. இதுக்கு முத முதல்ல அடி போட்டது வந்து இர்ஃபான் அப்படிங்கிறது. ஓகே, இது எஜுகேஷன் மினிஸ்ட்ரி நீங்க பாருங்க, எஜுகேஷன் மினிஸ்டரா யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னு நீங்க பாருங்க. அபுல் கலாம் அசாத் அவரிலிருந்து எல்லாம் நீங்க பாருங்க, நூருல் ஹசன், ஃபக்ருதீன் அலி அகமது எல்லாரும் இருந்திருக்காங்க. இர்ஃபான் ஹபீப் ஹிஸ்டரியை தூக்கி அவர் கையில கொடுத்துட்டாங்க, நீங்க எழுதுங்க இந்தியாவினுடைய ஹிஸ்டரி. அவங்க இந்த ரோமிலா தாப்பார் இவங்க எல்லாம் இப்ப ரீசெண்டா ஜாயின் பண்ணிருக்கு இந்த ராமச்சந்திர குஹா அப்படின்னு அவங்களாமும் சரி, JNU தூக்கி கொடுத்தாச்சு அவங்க கையில, வச்சுக்கோங்க, ஆண்டு அனுபவிங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? உண்மையை சொல்ல போறாங்க. இர்ஃபான் ஹபீப் வந்து இந்தியாவின் சரித்திரத்தை கம்ப்ளீட்டா மாற்றி எழுதின அவரும் ரோமிலா தாப்பாருங்கிறத அக்யூசேஷன் இன்னைக்கும் இருக்கு, வேலிடா இருக்கு. அவ்வளவு மாத்தி எழுதியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் ஹிஸ்டரியை மாத்தி எழுதுறாங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எல்லாமே. ஸோ ஆக மொத்தம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்கெல்லாம் ஏன் பாகிஸ்தான் வேணும் வேணும்னு பிடிவாதமா இருந்தவங்க ஏன் போகலைன்னா, ஒன்று சொத்து, இன்னொன்று வந்து வருமானம், இந்திய கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய பணம், மூன்றாவது இந்திய கவர்மெண்ட் உள்ள நுழைஞ்சு இந்தியாவை தங்களுடைய கைக்குள்ள அடக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள், இதெல்லாம் தான் முக்கியமான காரணம். ஏன் சார் இப்ப இதெல்லாம் செய்ய முடியாதா? அவங்கள வந்து செய்ய முடியாது, சட்டத்தில் அதற்கான வழி இல்லை. சரி, இப்ப வேற எந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஒன்றும் இல்லை. இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம் நாங்கள் இங்கேயே இருக்கோம் அப்படின்னு சொன்ன சர்தார் பட்டேல் கேட்டாராம், என்னப்பா இது, நீங்க எல்லாம் வந்து இந்த க்ஷணம் எனக்கு வந்து தனி நாடு வேணும், எங்களால சேர்ந்து வாழ முடியாது, இப்ப அப்படியே கம்ப்ளீட்டா பல்ட்டி அடிச்சு மாத்திட்டீங்க அப்படின்னா பதில் கிடையாது. கேட்டா எங்களுக்கு இந்தியா மேல அபரிமிதமான ஒரு பற்று, அன்பு, பாசம், என்ன கதை விடுறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி சர்தார் பட்டேல் அந்த மாதிரியே கேட்டிருக்காரு. இதெல்லாம் நீங்க சரித்திரத்துல இருக்கு, படிக்கலாம், நீங்க ஈஸியா படிச்சு தெரிஞ்சுக்கலாம் இதெல்லாம். சரி, அவர் அந்த மாதிரி சொன்னாரா? அதுக்கப்புறம் பாருங்களேன், இதையெல்லாம் இருக்கும்போது மக்கள் பரவலா எந்த மாதிரி பரப்புரைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, மோடி மிக மிக மோசமான பிரதம மந்திரி, மோடி இஸ்லாமியரை வெறுக்கிறார், saif ali khan ஒரு இஸ்லாமியர் என்பதாலேயே அவருடைய சொத்துக்களை முடக்கிறாரு. இன்னும் இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் மோடி மேல வைக்கப்படுது. பாயிண்ட் என்ன? யாரு வந்து எனிமி ஆக்டை கொண்டு வந்தது 1968ல? நேரு. அமெண்ட்மெண்ட் தான் கொண்டு வந்தது மோடி. சரி, ஏன் வந்து இந்த சொத்துக்கள் முடக்கப்படுகின்றன? 13ஆம் தேதி டிசம்பர் 2024ல தான் வந்து மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் வந்து இந்த தடையை நீக்கிச்சு, ஸ்டே ஆர்டரை நீக்கிட்டு இனிமே நீங்க எடுத்துக்கலாம், வேணும்னா அப்பீல் பண்ணிக்கங்க அப்படின்னு. யார் உங்களை அப்பீல் பண்ணாம தூங்கிக்கிட்டு இருந்துட்டு இப்ப டிராமா பண்ண சொல்றாங்க, சிம்பத்தி கெயின் பண்ண சொல்றாங்க, காலதாமதத்துக்கு உட்படுத்துறீங்க. மோடி எதுக்கு குற்றம் சொல்லிட்டு இருக்கீங்க? அவர் ரூல் லா படி போயிட்டு இருக்காரு. யோகி ஆதித்யநாத் பாருங்க, நீங்க சம்பல்பூர்ல நிறைய படிச்சிருப்பீங்க, எல்லா ரூல்ஸ்பா, என் கையில எதுவும் இல்லை. நீ வந்து எலக்ட்ரிசிட்டியை திருடுன, அரசாங்கத்துக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தின, அதனால உனக்கு கோடிக்கணக்கில் நஷ்ட ஈடு கொடுக்கணும் நீ, அவ்வளவுதான். ரூல் படி எலக்ட்ரிசிட்டி ஆக்ட்ல இருக்கு, நீ கொடு, அவ்வளவுதான். இல்லீகலா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்க புல்டோசர், அந்த மாதிரிதான் குஜராத்ல புல்டோசரை வச்சு இல்லீகல் கன்ஸ்ட்ரக்ஷனை எடுத்து நிலத்தை மீட்டு எடுத்திருக்காங்க. யாரோட நிலம்னாக்கா துவாரகா கிருஷ்ணருடைய நிலமா அதுதான். இந்த மாதிரி பல தரவுகள் இருக்கு படிக்கிறது. பரப்புரை வேற மாதிரி செய்யறாங்க. எல்லா ஹெட்லைன்லையும் நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல அமீர் கான், saif ali khan தாக்கப்பட்டார், உயிருக்கு ஆபத்து, அது இது. அது ஒரு 2-3 நாள் ஓடுச்சு. அதுக்கப்புறம் சைஃப் அலிகானுடைய சொத்து 15,000 கோடி முடக்கம். ஏன் பண்ணாங்க? அது எனிமி ப்ராப்பர்ட்டிப்பா, ரூல் படி தான் போறாரு. ஆக மொத்தம் அவங்களுக்கு எதிர்த்த பாகிஸ்தானே எடுத்துக்கங்களேன், நேரம் என்ன துப்பாக்கி எடுத்துட்டு பீரங்கி எடுத்துட்டு சண்டைக்கா போறாரு? கிடையாது. ரூல், லா எல்லாத்தையும் கையில வச்சுக்க வேண்டியது, அதுக்கான உத்திகளை மிக சிறந்த மூளையை செயல்படுத்த வேண்டியது. ஓகே, நல்ல ஸ்ட்ராட்டஜி போட வேண்டியது. வேர்ல்டு ஓவர் எல்லாரும் ஏன் அவர் ஒன்றும் பண்ணலப்பா, அவர் ரூல் படி பண்ணிருக்காரு, அவங்க அவங்கள தானே தன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கணும்னா அவர் என்ன செய்வாருங்கிற மாதிரி பேசுறாங்க. சப்போர்ட் இப்போதான் இங்கே தான் வருது. இவர் ஏதாவது செஞ்சாரா சொல்லுங்க? திறமை அது மாதிரி. ஸோ இது எல்லாமே அவங்க முன்னாடி எல்லா கருத்துக்களையும் இதுலேயே நிறைய தரவுகளை படித்து எடுத்து தான் வச்சிருக்கேன். இதில் எதுவுமே வந்து தவறான தகவலோ இல்லை பொய்யான தகவல்களோ கிடையாது. நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். இதை வேண்டும்னாக்கா இதை செஞ்சுக்கலாம். ஸோ saif ali khan வந்து தன்னுடைய சொத்தை இழப்பதற்கோ இல்லை வேற எதுக்கோ நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தோட முடிச்சுக்கிறேன் நான். என்னன்னா, ராஜ் கபூர் இந்தியாவின் மிகப்பெரிய சினிமா ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர் எல்லாமே. அவருடைய நூற்றாண்டு விழா வந்தது. அந்த நூற்றாண்டு விழாவுக்காக ஒரு ஸ்பெஷல் கெட் டுகெதர் மாதிரி மோடியை வந்து எல்லாரும் அவங்க கேட்டுக்கிட்டாங்க. என்ன நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இவர் ஒன்றும் அவங்கெல்லாம் கூப்பிடலை, அவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டாங்க மோடியை மீட் பண்ண, எங்கள் ஃபேமிலி காந்தான் அப்படின்வாங்க, அந்த மாதிரி அவங்க மீட் பண்ணாங்க. அந்த காந்தான்ல அந்த மீட்டிங்ல வந்து இந்த saif ali khan, கரீனா கபூர், அவங்க இவங்க எல்லாம், அவங்க பசங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க குடும்பத்தோட. நீங்க மீட்டிங் வைங்க ராஜ் கபூருக்காக அப்படின்னு சொல்லிட்டு saif ali khan வீட்டுல இருந்து கிளம்பும் போதே மோடிக்கு தெரியும் அவர் எதுக்காக இங்க வராரு அப்படின்னு சொல்லி. எப்படியாவது சொத்தை முடக்கிடாதீங்க, ரூல் படி போவோம்ப்பா, அவ்வளவுதான். மோடி வந்து ராஜ் கபூர் ஃபேமிலியை ஃபுல்லும் பார்த்தாரு, அவங்க கூட குழாவினாரு, பேசினாரு, குதூகலமா இருந்தாரு. ஆனா மணிப்பூருக்கு போகல அப்படின்னு பத்திரிகைகள் எழுதுனாங்க. யாருக்காவது அந்த சைஃப் அலிகானும் கரீனா கபூரும் எதுக்காக மோடியை வந்து பார்த்தாங்கன்னு அதை யாராவது எழுதுறாங்களா? நீ அதே எழுது, சொத்தை பாதுகாக்கணும்னு தான் மோடி கிட்ட வந்து பெருசா சிரிச்சு பேசி எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு போனீங்க. அது யாராவது எழுதுறாங்களா? மணிப்பூர்ல நடக்கிற விஷயமே வேற. அது இரண்டு இனத்திற்கு நடுவான ஒரு பிரச்சனையே கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கிறது ஜார்ஜ் சோரோஸும் ஓபியமும் கஞ்சாவும் அங்க கல்டிவேட் பண்றது. இப்ப எல்லாமே ஓப்பனா வருது. அந்த மாதிரி பிரச்சனை அது. அதை எப்படி ஹேண்டில் பண்றது அவங்களுக்கு தெரியும். நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவலுக்கும் மற்றவங்களுக்கும் அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது தெரியும். மோடி என்ன ஏதாவது சொல்லணும், குற்றச்சாட்டு வைக்கணும்.
நல்லா யோசிச்சு பாருங்க. பல விதத்திலையும் இந்த நாட்டினுடைய நலன், இந்த நாட்டுல உருவாகக்கூடிய குழப்பங்கள், கலவரங்கள் எல்லாத்தையும் சாதுரியமா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. எல்லாமே ஆஸ் பர் the லா. அதுதான் அதுல ரொம்ப முக்கியமானது. ஸோ கடைசியா உங்ககிட்ட நான் முன்வைக்கிறது ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, பத்திரிகைகள்ல செய்தி வரத்தான் வரும், வந்துகிட்டே தான் இருக்கும். எல்லா செய்திகளுமே சில உண்மைகள் இருக்கும், நான் இல்லைன்னே சொல்லவே இல்லை, மறுக்கவே இல்லை. ஆனா அந்த உண்மை செய்திகளுக்கு மேல மிக மிக அதிக அளவுல பரபரப்பு செய்தியா இருக்கும், லோடட் வித் எமோஷன்ஸ், உணர்ச்சிகளை தூண்டக்கூடியதாக இருக்கும். அதனால சடுதியில நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வராதீங்க. படிங்க, கெட்டதை படிச்சாதான் எது நல்லதுங்கிறது புரியும்னுவாங்க. அது வந்து நான் சொல்லலை, எழுத்தாளர் சுஜாதா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்து உடனே ஒரு இது கொஞ்சம் யோசிங்க, ஏன் இந்த மாதிரி ஒரு செய்தி வருது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, ஏதாவது இருக்கலாமோ, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது நல்ல செய்தி வருதா, இல்லை நம்ம கொஞ்சம் போய் தேடுவோமா அதை பத்தி, அந்த மாதிரி கொண்டு போங்க, நிறைய புரியும் உங்களுக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.